உக்ரைனுக்கு என்ன தேவை? என்ன பொத்துவான் பொதுவாக கேட்டால் எப்படி? அந்த நாட்டுக்கு எல்லாம் தான் தேவை. சரி, யுத்த காலத்தில் என்ன தேவை? யானையிலேருந்து சேனை வரை அம்புட்டும் தேவை. ஆனால் கொடுக்குறக்கு ஒரு பய தயாராக இல்லை. அப்படி இருந்தும் உக்ரைனில் மிச்ச சொச்ச இருந்த ஒன்று ரெண்டு ஃபேக்ட்ரிகள், அதாவது ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரி, அதில் முக்கியமானது உக்ரைனியர்களுக்கு ஆர்ட்லரி குண்டுகள் செய்யறதுக்கான முக்கியமான ஃபேக்ட்ரி. இதில் பல பகுதிகள் ரகசியமாக அண்டர் கிரவுண்டுக்குள்ளேயும் சில பகுதிகள் வெளிப்படையாகவும் இப்படி கலந்து மிக்சடு மேட்சாக ஒட்டு மொத்தமாக உக்ரைனோட மேனுஃபேக்சரிங் இதயம் அப்படின்னே சொல்லலாம். அந்த யூனிட்டை ரஷ்யர்கள் தகர்த்துட்டார்கள். சரி, அது மட்டும் தானா? ஆர்ட்லரி யூனிட் மட்டும்தானா? அதுக்கான குண்டுகள் மட்டும் செய்யக்கூடிய ஃபேக்ட்ரியான்னு கேட்டால் இது சம்பந்தப்பட்ட பல யூனிட்டுகளை ஒட்டு மொத்தமாக ஒரு குறி வச்சு தாக்கியிருக்கார்கள். இதுக்காக சுமார் அறுபத்தி மூன்று ஏவுகணைகளை யூஸ் பண்ணியிருக்கார்கள் பல பகுதிகளை. எவ்வளவு தூரம் சேதாரம் அப்படிங்கிறலாம் ரஷ்யா வெளியிடல. ஒட்டு மொத்தமாக இவர்களோட உள்ளூர் ப்ரொடக்ஷனை மையமாக வச்சே குறி வச்சிருக்கோம். அதில் முழு வெற்றி. இவர்களால் இனிமே யுத்த காலத்தில் இயங்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஏன் அப்படின்னா உக்ரைன் யுத்த காலத்தில் உக்ரைன் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது ஏறக்குறைய அவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்களில் எண்பது சதவீதம் வெளியிலேருந்து வருது. இருபது சதவீதம் மட்டும்தான் அவர்கள் உள்ளூரில் ப்ரொடக்ஷன் பண்ணுறார்கள். இப்போ அந்த எண்பது அப்படிங்கிற ரேஷியோ எட்டுன்னு வரல, அவ்வளோதான் குறைச்ச. எண்பதுலேருந்து பாதிக்கும் கீழே இறங்கிருச்சு. ஏதோ பைடன் குமிச்சு வச்சுட்டு போனனால வண்டி ஓடுதே தவிர இந்த பைடனுக்கு அடுத்து பெரிய அளவில் எந்த நாடுகளும் ஆயுதத்தை உள்ளுக்குள்ளே பம்ப் பண்ணவே இல்லை. பைடன் குமிச்சு வச்சிருக்கிறதையும் ட்ரம்ப் திருப்பி கொடு அப்படின்லாம் சொன்னார். நடுவில் ஒரு தடவை எப்படி பார்த்தாலும் மொத்தத்தையும் உக்ரைனுக்குள்ளே கொண்டு போயிருக்க முடியாது. சுற்றி உள்ள நேட்டோ நாடுகளில் தான் வேர் ஹவுஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கார்கள். அதெல்லாம் பிளாக் பண்ணார்கள். இந்த மாதிரி சேட்டை செய்யும்போது அந்த பாதி ஃபார்ட்டி ரேஷியோவும் குறையும். ஏறக்குறைய டக்குன்னு நிறுத்திட்டாருன்னா எட்டு அப்படின்னு வந்துடும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இருபது பர்சன்டேஜ் உள்நாட்டு உற்பத்தியில் கணிசமாக வேட்டையாடப்பட்டிருக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல பகுதிகளில் தாக்குதல் மூலியமா. ஏறக்குறைய ஒரு பத்து பர்சன்ட் போயிருந்தா கூட உக்ரைனுக்கு பெரிய இழப்பு தான். இந்த இழப்புல இருந்து உக்ரைனால எந்திரிச்சு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக முடியாது. ஒருவேளை ஐரோப்பியர்கள் சப்போர்ட் பண்ணால் முடியும்ல, அமெரிக்கா தானே விலகி இருக்கு, ஐரோப்பா இன்னும் சப்போர்ட் கொடுக்குற மூடில் தானே இருக்கு அப்படின்னா சப்போர்ட் கொடுக்குற மூடில் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கு. ஆனால் செயல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல இருந்தே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ புதுசாக வேற ஒரு கேலி கூத்த வெக்கமே இல்லாமல் ஐரோப்பியர்கள் அரங்கேற்றி இருக்கார்கள்ங்கிறது தான் உண்மை. என்ன அப்படின்னா உக்ரைனுக்கு எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணுறது, அதாவது வீரர்களை நம்மளே இறக்குவோம், படைகளை இறக்கி உக்ரைனை காப்பாற்றுவோம் அப்படிங்கிற வீணா போன ஐடியா. இதை உண்மையிலேயே செய்யவே முடியாது. தப்பி தவறி செய்கிறேன் அப்படின்னு பிரிட்டன் சொன்னால் முதல்ல படையை காட்டு அப்படின்னு சொல்லி பிரிட்டன் இராணுவம் பிரிட்டன் பிரைம் மினிஸ்டரை நோக்கி கேள்வி கேட்கும். அதே மாதிரி பிரான்ஸ்ல சொன்னா பிரான்ஸ்ல இதே நிலைமை தான். அதாவது ஏற்கனவே உக்ரைன் யுத்தத்துக்கு பம்ப் பண்ணி ஷெல்ஃப் பூரா காலியாயிருக்கு, அதை ரீப்ளேஸ் பண்ணணும். இதுக்கு நடுவில் அமெரிக்க பையன் வரவே மாட்டான், எங்கேயும் வரமாட்டான். அந்த இடங்களையும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் ஹோல்டை இழந்து நிற்கிறோம், அதெல்லாம் மீட்கணும். அதை விட்டுட்டு உக்ரைனில் பம்ப் பண்ணுறனால நமக்கு பெரிய ஆதாயம் வராதுன்னு பிரான்ஸ்லையும் கொடி பிடிப்பார்கள். ஜெர்மனியை பொறுத்தவரையும் நான் பெரிய அளவு யுத்தத்தை சந்திக்க தயார் அப்படின்னு லோன் கீன்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவனுங்க கதையே வேற. ஆனால் உக்ரைன் யுத்தத்துக்குள்ளே இறங்க மாட்டார்கள். அவர்கள் தனியாக ரஷ்யாவை அன்னைக்கு ஹிட்லர் வீழ்த்தாமல் போயிட்டாரு, அதை இன்னைக்கு நாங்கள் வீழ்த்துறோம்னு கிளம்பி போனாதான் உண்டு. உக்ரைனுக்கு வர மாட்டாங்க. ஹிட்லர் வரையும் கூட போவாங்க, பக்கத்தில் உள்ள ஜெலன்ஸ்கியை வந்து பார்க்க மாட்டாங்க. அதனால அதுவும் கிடையாது. அப்போ எதுக்கு தான் இந்த வீணா போன கூட்டம் அப்படின்னா, திருப்பியும் இதே சப்ஜெக்டை தான் பேசுகிறார்கள். அந்த சப்ஜெக்டை பேசும்போது ஐரோப்பிய யூனியனில் ஆறு நாடுகள் மட்டும்தான் இவர்களுக்கு உதவிகளை கண்டினியூ பண்ணலாம், ஆட்களை இறக்கிறத பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு நாடுகள் நம்ம ரொம்பலாம் யோசிக்க வேணாம். பால்டிக் பயலுக மூணு பயலுக வந்துடுவாங்க, இந்த பக்கம் மேலே நம்ம பார்த்தா மூணு பயலுக வந்துடுவாங்க, மொத்தமாக ஆறு பயலுக முடிஞ்சு போச்சு ஜோலி. அப்போ மீதி நபர்கள் மீதி நபர்கள் வீட்டோவை யூஸ் பண்ணி இவனுங்க ஆறு பேரை அங்கேயே சீட்லேயே லாக் பண்ணிடுவாங்க. இப்போ இவனுங்க லாக் பண்ணாதனால தான் நாங்களாம் எந்திரிச்சு வர முடியல அப்படின்னு சொல்லி உள்ளூர் ஆடியன்ஸையும் என்டர்டெயின் பண்ணிக்கலாம், ஜெலன்ஸ்கியையும் என்டர்டெயின் பண்ணிக்கலாம், முடிஞ்சு போச்சு. இதுக்காகவே சிம்பிளாக ஊரை கூட்டி ஒரு விருந்து வச்சிருக்கு ஐரோப்பிய யூனியன். ஐரோப்பிய யூனியனோட முகத்திரை அப்படிங்கிறது நாள்தோறும் கிழிஞ்சு தொங்குது. அங்கே கிழிஞ்சு தொங்குது, இங்கே களத்தில் உக்ரைன் இராணுவம் அப்படிங்கிறது கிழிஞ்சு தொங்குது. இந்த ரெண்டு பேருக்கு கிழிஞ்சு தொங்கல்ல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. திருட்டு பயல்களுக்கு போதாத காலம், திருட்டு வண்டி ஓடலைன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அப்பாவி மக்கள் யாரு அப்படின்னா உக்ரைன் மக்கள் தான். யுத்தம் ஆரம்பிக்கும் போது ஜெலன்ஸ்கியை எவ்வளோ தூரம் நம்பினார்களோ அதே அளவு ஐரோப்பிய யூனியன், நேட்டோ, அமெரிக்கா போன்ற நாடுகளை அந்த மக்கள் நம்பினார்கள். வீட்டை விட்டுட்டு போகிறோமேன்னு அழுதுகிட்டு போனார்கள். ஆனால் ஐரோப்பிய எல்லைகளில் போய் அடைஞ்சோடனே ஓகே, திரும்பி நம்மளை கூட்டிகிட்டு போய் நம்ம இடத்துல நிம்மதியாக விட்டுருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அந்த மக்களுக்கு. ஆனால் அது பூரா மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.